கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சியில் பதினைந்து ஆண்டுகளாக சாலையின்றி அவதிப்படும் பொதுமக்கள் சாக்கடை நீர் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்படும் அவலம் ஏற்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சியில் ஐம்பத்தி இரண்டு வார்டுகள் உள்ளன. இந்த வார்டுகள் அனைத்திலும் பல்வேறு வளர்ச்சித் திட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சாலை, தெருவிளக்கு, குடிநீர் இணைப்பு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்யப்பட்டு வருகிறது. ஐம்பத்தி இரண்டு வார்டுகளிலும் மாநகராட்சியின் மேயர் மகேஷ் தினமும் காலை அதிகாரியுடன் ஆய்வுப் பணியும் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் நாகர்கோவில் மாநகராட்சியின் பதினேழாவது வார்டு பயோனியர் தோப்பு தெருவில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக செம்மண் சாலையை பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். நூற்றுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் ஆகியவை இந்த பகுதியில் இருப்பதால் தினமும் ஏராளமான பொதுமக்களும் வந்து செல்கின்றனர். மழைக்காலங்களில் மழைநீர் வடிந்து செல்வதற்கு வடிகால் ஓடை இல்லாததால் தண்ணீர் கழிவு நீருடன் தேங்கி சாலையில் நின்று துர்நாற்றம் வீசி வருவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த தெருவின் நடுவில் மின்கம்பம் ஒன்று நிற்பதாகவும் இதனை அப்புறப்படுத்த பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்த மின்கம்பத்தால் அந்த வழியாக வாகனங்கள் செல்ல முடியாத நிலையில் ஏற்பட்டுள்ளது. இந்த மின்கம்பத்தால் அந்த வழியாக வாகனங்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நாகர்கோவில் மாநகரை தூய்மையான மாநகராட்சியாகவும் மாநிலத்தில் முதன்மையான மாநகராட்சியாகவும் மாற்றுவேன் என மேயர் ஏற்கனவே அறிவித்தார். இந்த தெருவின் அவலத்தால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே உடனடியாக இந்த பகுதியில் தார் சாலை அமைத்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நம்ம நிற்கிற இடம் வந்து நாகர்கோவில் கார்பரேஷன் பதினேழாவது வார்டு பயணியர் தோப்பில் இருந்துட்டு இருக்கோம். ஆக்சுவலாக பயணியர் தோப்பு இல்லை, நாங்கள் வந்து ஒரு ஒரு நூறு குடும்பத்துக்கு மேலே வசித்துட்டு இருக்கிறோம். இங்கே ஏகப்பட்ட மக்கள் அந்த பெருமாள் நகர்லேருந்து வரக்கூடிய மக்கள் வரைக்கும் இந்த பாதை வழியாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே உள்ள வந்து கோயில் மண்டபம் இந்த மாதிரி இதுகள்லாம் இருந்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட மக்கள் டெய்லி வந்து போயிட்டு இருக்கிறாங்க. இதில் நிறைய ஸ்கூல் பிள்ளைங்க, அலுவலகத்துக்கு போகக்கூடியவங்க, ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க, வயசானவங்க எல்லாம் டெய்லி இந்த தெருவில் நடந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து மிகவும் மோசமான நிலைமையில காணப்படுது. இது ஒரு பதினஞ்சு வருஷமா இந்த இது வந்து எந்த சீருமே பண்ணல. இங்க பாத்தீங்கன்னா சாக்கடை வந்துட்டு இருக்கு. சாக்கடை வந்து அடுத்தவங்க தோட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கே தவிர இங்க எந்த சாக்கடை வேற எந்த வசதியும் கிடையாது. மழை பெஞ்சாச்சுன்னா தண்ணி வெளியில போறதுக்கு வசதி கிடையாது. இப்போதைக்கு ஒன்று ரெண்டு பிளாட்டுகள் வீடு போடாம இருக்கிறதுனால மட்டும்தான் அந்த தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கே தவிர வேற எந்த விதமான வசதியும் இங்க செய்து தரல. ஆனா ஃப்ரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா கேபி ரோடு இருக்கு. கேபி ரோடுக்கு இருக்கக்கூடிய டாக்ஸ் தான் இங்க உள்ள இருக்கக்கூடிய ஐநூறு மீட்டருக்கு உள்ளால இருக்கக்கூடிய நாங்களும் அதே டாக்ஸை கட்டிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் டாக்ஸ் எல்லாம் கரெக்டா பே பண்ணிட்டு தான் இருக்கோம். எவ்வளவோ முயற்சிகள் எடுத்தும் இது இன்னும் ஒரு கைகூடாத ஒரு காரியமாக இருக்கிறது. இதை நீங்க எல்லாரும் இதை இதுக்கு இதுக்காக வேண்டி ஒரு முயற்சி எடுத்து எங்களுக்கு இந்த ரோடை சீர் பண்ணி தரணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மின்கம்பம் வந்து நடு ரோட்ல இருந்துட்டு இருக்கு. இது வந்து நிறைய ஃபேஸ்புக்கில் எல்லாம் வரும், நடு ரோட்ல ரெண்டு மின்கம்பம் இருக்கிறது, இது ரோடு போட்டவங்களுக்கு தெரியாதான்னு. அந்த அளவு கேவலமான ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.